ஊழல் ஒழிப்பு அணி வன்னி எனும் பெயரில் இயங்கும் முகநூல் லைக் பக்கத்திற்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது என்று கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் chandrasekar தெரிவித்துள்ளார். அத்துடன் தமது தோழர்கள் எவரும் இந்த பக்கத்தை இயக்கவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது குறித்து தனது முகநூல் பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டுள்ள அமைச்சர் மேற்படி தெரிவித்துள்ளார். மேலும் இது குறித்து தெரிவிக்கையில், குறித்த முகநூல் பக்கத்தை இயக்குவோர் தாங்கள் தேசிய மக்கள் சக்தியினர் என்று காண்பித்துக் கொண்டு அரசியல் மோசடியில் ஈடுபடுவதற்கு மேற்படி முகநூல் பக்கம் ஊடாக முயற்சி எடுக்கப்படுவதை அறிய முடிகின்றது. இந்த சைபர் குற்றத்துக்கு எதிராக முறைப்பாடுகள் முன்வைக்கப்படும். அதேபோல் இப்பக்கத்திற்கு எதிராக முகநூல் நிறுவனத்திடமும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த பக்கத்திற்கு எதிராக மக்களாகிய நீங்களும் முறைப்பாடுகளை முன்வைக்கலாம். ஊழல் மோசடிகள் அநீதிகள் இடம்பெறுமாயின் அதனை துணிவுடனும் நேர்மையுடனும் சுட்டிக்காட்டும் தைரியம் எமது தேசிய மக்கள் சக்தியினருக்கு உள்ளது. எனவே போலி முகநூலூடாக உலாவ வேண்டிய எவ்வித தேவைப்பாடும் எமக்கு கிடையாது. போலிகளுக்கு பதிலளித்து நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. எனினும் ஏதேனும் மோசடிகள் இடம்பெறக்கூடும் என்பதாலேயே இந்த முன்னெச்சரிக்கை பதிவு என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை அமைச்சர் சந்திரசேகரனின் மேற்படி கருத்திற்கு எதிர்வினையாற்றியுள்ள குறித்த முகநூல் பக்கத்தினர் வடக்கில் ஊழல் மிகுந்த அரசு அதிபர் அரசு அலுவலர்களை அமைச்சர் chandrasekaran பாதுகாத்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் மேன்மை தங்கிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கிளீன் லங்கா எனும் கொள்கை முன்னெடுப்பை வடக்கில் அமைச்சர் chandrasekaran குப்பை லங்கா என்று பழைய பாணியில் ஊழல் ஜாம்பவான்களை காக்கும் கர்த்தராகியுள்ளார் என்றும் தெரிவித்துள்ளது. அத்துடன் நாளைய தினம் கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனின் ஊழல்கள் ஆராயப்படும் என்றும் பாதிக்கப்பட்ட மக்கள் ஆதாரங்களை தமது இன்பாக்ஸுக்கு அனுப்பி வைக்குமாறும் அந்த முகநூல் தளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை, சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள உண்மை சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.